ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
எழுபத்தி ஓராவது பாட்டு. அதுல போட்டிருக்கிற சந்தப்படி தாளம் போட்டு பாடலாம். பாரியான கொடை கொண்டலே திருவாழ்விசால தொடை தென்புய எழு பாரும் ஏறு புகழ் கொண்ட நாயக் அபிராம.
பாரியான கொடை கொண்டலே திருவாழிசால தொடை திருபுய எழு பாரு மேரு புகழ் கொண்ட நாயக அபிராம.
பாவலோர்கள் கிளை என்றும் வாழ்வர் சீல ஞால விளகின்ப ஜீவக பாகசாதனு துங்கமா அவதனவோதி.
பாவலோர்கள் கிளைக்கின்று வாழ்வர் சீல ஞான விளகின்ற ஜீவக பாகசாதனவு துங்கமானந்த எனவோதி.
சீரதாக எடுத்துன்று மாகவி பாடினாலும் இரக்கம் செய்யாதுரை சீருவார் கடையில் சென்று ராம உறவி ஈனே.
சீரதாக எடுத்துன்று மாதவி பாடினாலும் இரக்கம் செய்யாதொரு சீருவார்கடையில் சென்று தாமய உறவி.
சேய பாவகையை கொண்டு போய் அறியாமலே அமரில் சிந்துவாசில் சேயனார் மனதில் சிந்தியாரர் உரலா ஆமோ முருகா.
சேய பாவனையை கொண்டு போய் அறியாமலே அமரில் சிறுவாசில சேயனார் மனதில் சிந்திய ஆறு மடை கங்கரா நடுவாயினே படவுற்றங்கு மூலமே ஆரவார மகவதி அருள்வாயன். ஆதிநாரண சங்க ஓதுவார்கள் உடலன்பன் மாதவனான நான் முதன தந்தை சீதர மருகோனே.
பாணியல்
வீரசேவக உத்தண்ட தேவகுமார செங்கை நாயக வீசி தோகை மயில் துங்கவாகன உடையோ வீரி காவிரி உட்கொண்ட சேகரனான சேவகன சிந்தை மேனிய வீரை வாழ்பழனி துங்கவானவர் பெருமாளே முருகா சேய பாவகையை கொண்டு போய் அறியாமலே அமரி சிறுவாகில சேயனார் மனதில் சிந்திய கவிகுரலா முருகா வீசி தோகை மயில் துங்கவாகனம் உடையோ.
என்ற திருப்புகழ் முதல் முதலில் உங்களுக்கு பதினைந்தாம் தேதி காலை ஆறரை மணிக்கு உங்கள் வீட்டில் ஒலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு திருப்பு தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சொன்னார் கரோகரா.